கையை பார்க்குறோம் சார். கையை பார்த்த உடனே எந்த மேடு உச்சமா இருக்கோ, எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டு அந்த மேடு உயர்வு உச்சமா இருக்குன்னு அர்த்தம். எந்த மேடு தாழ்மையா இருக்கோ அது நீசமா இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் இந்த கையில எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த ஜாதகத்திலையும் அந்த கிரகம் வந்து உச்சமா இருக்கும், உயர்வா இருந்ததுன்னா. இப்ப அது குரு மேடு இருக்கு இல்லையா, குரு உச்சமா இருக்கு அப்படின்னா இப்படி இந்த குருமேட்டுக்கு கீழே இப்படி ஒரு முக்கோணமா ஒரு அமைப்பு உருவாகி இருக்கும். இல்லைன்னா ஒரு வட்டமாவோ ஒரு முக்கோணமாவோ இல்லை ஒரு சங்கு மாதிரியோ இப்படி உயர்ந்து இருக்கும். அந்த மேடு உப்பலா இருக்கும் சதையோடு, அது உச்சம்னு அர்த்தம். பள்ளமா இருந்தது நீசம்னு அர்த்தம். முக்கோண அமைப்போட இருக்கும். ஒரு கையை பார்த்தீங்கன்னா நல்லா உத்து பார்த்த மாதிரி தெரியும், நல்லா கண்ணு பார்வை இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த கிரகம் எந்த கிரகம் இருந்தாலும் உச்சமாக உயர்வா இருந்தா உச்சமா இருக்கு, அது நல்லது செய்ய போகுதுன்னு அர்த்தம். நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு. இப்போ குருமேடு உயர்.